அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம துபாயில் இருந்து நம்ம மெக்காவுக்கு வந்திருப்போம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹோட்டல் ரூம்லேருந்து வெளியாகி போய் நம்ம உம்ரா செய்ய போகிறோம். மக்கள் எல்லாம் ரெடியாக இருக்காங்க, வாங்க நம்ம போகலாம். எல்லாருமே நம்ம கூட வந்தவங்க தான் எல்லாம். இப்போது நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் அப்போ தான் வந்தோம். வந்துட்டு இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிட்டு சுபு தொழுகை கரெக்டாக போகிறோம். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் நேரடியாக கவுத்துல பார்க்க போகிறேன். முதல் தடவையாக உம்ரா செய்கிறேன். எல்லாம் துவா செய்யுங்க, வாங்க போய் பார்க்கலாம். எல்லாம் நம்ம கூட உம்ரா செய்ய வந்திருக்காங்க ஃபேமிலியா. இது பார்த்தீங்கன்னா கிளாக் டவர் தெரியுது பாருங்க. நம்ம ரூம்ல இருந்து எல்லாம் நடந்து போகிறோம். அலைக்கும் சலாம். அலைக்கும் சலாம்.
أشهد أن لا إله إلا الله.
ஓகே, இப்போ வந்து சுபுகு பாங்க சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ எல்லாம் பட்ஜெட் தொழுக போகிறோம். ரொம்ப கூட்டமாக இருக்குது, அதனால் இங்கே நம்ம போகிற வழியிலே நின்று தொழுக போகிறோம். தொழுக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உலக போகலாம்.
الله أكبر كبيرا والحمد لله كثيرا.
அவசரத்தை வந்து எப்படி வந்து உம்ரா செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தம் வந்து 7 சுற்று சுற்றணும், நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் போய் உம்ரா செய்வோம். ஓகே, இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7 மணி ஆகுது. எல்லாம் பஜர் தொழுதுகிட்டு மக்கள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்னும் நிறையா கூட்டம் வரும். இப்போ நம்ம வந்து உள்ளக்க போக போகிறோம். முதல் முறையாக நாம் போயிட்டு காபத்துல்லா பார்க்க போகிறோம்.
وسبحان الله بكرة وأصيلا.
சுற்றி பார்க்குற கட்டடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காபத்துல்லாவை சுற்றி இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாமே இது. இப்போ நாம் வந்து பள்ளிக்குள்ளே போக போகிறோம். இதில் வந்து கேட் நம்பர் நிறையா இருக்குது. ரைட் சைடு பார்த்தாலே காபா தெரியும். நம்ம வந்து உள்ளக்க வந்து கீழே இருந்து உள்ளக்க போயிட்டு துவா ஓதிட்டு தான் காபா பார்க்கணும். ரைட் சைடு திரும்பினா காபா தெரியும், ஆனால் பார்க்கக்கூடாதான். இப்போ வந்து நம்ம செருப்பை கழட்டியாச்சு, பொது செஞ்சுட்டு உள்ளக்க போக வேண்டியதுதான். அல்லாஹுமா மப்தஹலி அபு அபா ரஹ்மதிக்க. ஓகே, இப்போ நம்ம பள்ளியாசலுக்குள்ளே உள்ளக்க போயிட்டு இருக்கோம். உலகத்தில் உள்ள எல்லா மக்களையுமே இங்கே நம்ம பார்க்க முடியும்.
அல்லாஹ் முஃப்தஹலி அபு அப ரஹ்மதி ரப்பிக்ஃபிர்லி துனூபி.
அல்லாஹ் முப்தஹலி அபு அபா ரஹ்மதிக்க ரப்பி ஃபில்லி துனூபி. இப்போ நம்ம வந்து சைடில் பார்க்கக்கூடாது, கீழே பார்த்து.
கீழே பார்த்துட்டே வரணும். முழுமையான முறையில் நம்ம பார்த்து முதல்ல பார்த்தோன்னோ எந்த துவா நம்ம கேட்குறோமோ அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஓ, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா முழுமையாக பார்த்து நம்ம கேட்குற துவா ஏற்றுக்கொள்ளப்படும்.
அதனால வந்து ஞாபகத்தில் பார்த்து
அதனால் நம்ம முழுமையாக பார்ப்போம்.
கிட்ட போய் நேரடியாக முழுமையாக பார்க்கணும்.
நாம் வந்து பார்த்திங்கன்னா 79வது கேட் நம்பர் அந்த வழியாக போகிறோம். அப்படி போனால் தான் கீழே போயிட்டு மேலே ஏறும்போது முழுசாக தெரியும். கவுத்துல முழுசாக பார்த்தோன்னா நம்ம துவா செய்கிற துவா, நம்ம கேட்குற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகே நண்பர்களே, நான் வந்து கவுத்துல பார்த்துட்டேன். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்துக்கும் தேவையானதை கொடுப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ பாருங்கள், நம்ம காபத்துல்லா வந்துட்டோம்.
ஒன்றா வாங்க.
நம்ம வந்து கௌபத்துல்லா வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துக்கு வருவேனாங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வந்தாச்சு. ஓகே வாங்க, இப்போ நம்ம போய் தவாப் செய்யலாம். மக்கள் கூட்டம் பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம 7 சுற்றி சுற்றி நம்ம தவாப் செய்யணும். அங்கே வந்து ஒரு கிரீன் லைட்டு தெரியுது பாருங்க. அங்கேருந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு துவா ஓதி ஆரம்பிக்கணும். பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர், சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்.
الله الذي شرفك وعظمك والحمد لله الذي بعث محمدا نبيا وجعل عليا إماما اللهم
லில்லாஹி ஷர்ரஃபஹி வ அஸ்ரஃபஹி வல்ஹம்து லில்லாஹில்லதி ஆசா முஹம்மத நபியா வஜால அலியா இமாமா. அல்லாஹும்ம உத்தி லஹு ஹியரா ஹல்கிகா வஜபிஹு ஷியாரா ஹல்கிகா.
له خير خلقك وجنبه شرار خلقك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத வஃபில் ஆখিরাতি ஹசனத வகினா அஸாபன்னார்.
Salavat zikr.
ஸல்லல்லாஹு. இப்போ வந்து ஒரு ரவுண்டு சுற்றி முடிச்சிருக்கு. இதே போல் இன்னும் 7 ரவுண்டு நம்ம சுற்றணும். நண்பர்களே, நம்ம வந்து 7 தடவை சுற்றியாச்சு. இப்போ அடுத்து இங்கேருந்து அப்படியே வெளியில் போயிடலாம். ஜம் ஜம் தண்ணி குடிக்கலாம். உலகத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாச்சு. வந்தோம் அப்படின்னா வர்ற வழியில் ஜம் ஜம் தண்ணி இருக்குது. ஜம் ஜம் தண்ணி குடிப்போம். நல்லா இனிப்பாக குளிர்ச்சியாக நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து சஃபா மர்வா.
வந்து சஃபா மர்வாவில் வந்து நம்ம தொங்கோட்டம் ஓடுறோம். இப்போ சஃபாலேருந்து மர்வாவுக்கு போகிறோம். இப்போ இந்த மாதிரி 7 சுற்று சுற்றணும். ஓகேங்களா? இந்த மாதிரி 7 சுற்று சுற்றுறது இது வந்து வாஜிபாக இருக்குது. ஓகேங்களா? சஃபாவில் ஆரம்பித்து மர்வாவில் முடியும்.
இந்த கிரீன் லைட் ஏன் ஓடுறாங்க?
கிரீன் நெட்டில் வந்து ஹாஜிரா வந்து ஓடி இருக்கிறாங்க அந்த இடத்துல. அதனால் நம்மளும் ஓடுறோம். எதுக்காண்டி ஓடுறோம் அப்படின்னா தண்ணியினுடைய அந்த நேமத்தை எவ்வளோ பெருசு அதை நம்ம விளங்குன்னு புரியுங்களா? அதுக்காக வேண்டி தான் நம்ம ஓடுறோம்.
ஓ, இங்கே தான் அந்த தண்ணி வந்தது.
இங்கே தான் தண்ணிக்காக வேண்டி ஓடினாங்க. சஃபாலேருந்து மர்வாலேருந்து ஓடினாங்க ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம். அந்த விஷயத்துக்காக வேண்டி தான் நீங்கள் எல்லாத்தையும் நம்மளும் ஓட விட்றோம். அல்லாதெல்லாம் நீ அந்த தண்ணியுடைய நேமத்தை விளங்குன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா?
வந்து இது சொல்லுங்க,
இது தண்ணி, ஜம்ஜம் தண்ணி தான் இது, குடிப்பதற்காக வேண்டி.
நடந்து போகும்போது குடிச்சுக்கலாம்.
குடிச்சிக்கலாம். ஆமாம், குடிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம், குடிச்சிக்கலாம். முதல்ல அது தவாஃப் செய்கிறது. இது வந்து மூணாவது அமல், உம்ராவுடைய மூணாவது அமல். அதாவது சஃபா மரோட சை செய்கிறது, புரியுதுங்களா? நாலாவது மொட்டை அடிக்கிறது. 4 அமல் மொத்தம். புரியுதுங்களா?
முதல்ல வந்து சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
முதல்ல வந்து இஹ்ராம் கட்டுறதுங்க. ரெண்டாவது வந்து பைத்துல்லா தவாஃப் செய்கிறது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சஃபா மருவால் தொங்கோட்டம் ஓடுறது. நான்காவது மொட்டை அடிக்கிறது அல்லது முடியை கத்தரிக்கிறது. இந்த 4 அமலும் சேர்ந்தது தான் உம்ராவுடைய அமலாக இருக்குது.
கீழே தான் மலை இருக்குது, மலைக்கு மேலே தான் இந்த கட்டடம் கட்டியிருக்காங்க. நம்ம இந்த மலையை வந்து நம்ம அப்படியே சுற்றி வரோம். நல்லபடியாக இன்னைக்கு உம்ரா வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு முடிச்சுட்டு இப்போ அடுத்து வந்து மொட்டை போட போகிறோம்.
இன்ஷா அல்லாஹ். மொட்டை போட்டு இன்ஷா அல்லாஹ்.
இந்த உம்ரானா என்ன, அப்புறம் வந்து இந்த காபத்துல்லா, இந்த விஷயங்களை பற்றிலாம் அசரத்தை வந்து தனியாக நம்ம சில வீடியோக்களில் டீட்டெயிலாக பேசுவோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை, எல்லாம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதுட்டு மக்கள் கூட்டம் பாருங்கள். ஓகே நண்பர்களே, மொட்டை போட்டாச்சு. நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டாச்சு, உம்ரா நல்லபடியாக முடிச்சாச்சு. இன்ஷால்லா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து நிறையா உம்ரா செய்யலாம். இன்னும் ஒரு நாள் கழித்து அடுத்து உம்ரா செய்யலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மக்காவில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள், மதினா, இன்னும் ஒரு 10 நாள் டூர் நமக்கு. ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடியது இருக்குது, ஒரு உம்ரா வந்தால் நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளோட இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.